வெற்றியை நம்ம பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையாக வந்ததான்னு பார்க்க வேண்டியதுதான் நம்ம வேற வெற்றியா மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதில் சந்தோஷம் இருக்காங்கிறதான் நாம் ஆராய வேண்டும் எல்லாருமே வலுக்கக்கூடிய வலிமையான ஒரு வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்யறேன் நீங்களெல்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையாக இருக்குது அதாவது இணையத்துக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போற்றுக்காரத்தில் பயன்படுத்துகிறேன் அதுதான் அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டர் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியம்

Terima <small> kasih telah menonton!